பவித்ரா பாண்டிட்ட பேசியிருப்பாளா? போனும் போடல, பாண்டியும் காணல. நான் தூரத்துல இருந்து பார்த்த வரைக்கும் பாண்டி கொஞ்சம் கோவமா பேசின மாதிரியே தான் இருந்துச்சு. என்ன பேசியிருப்பாங்க ஒன்றும் தெரியலையே. இவக்குள்ள நல்லபடியா பேசி எடுத்து இருந்தா தானே நாளைக்கு நம்ம ஊரு போய் சேர முடியும். இனி எத்தனை நாள் தான் டேரா போட முடியுங்கிட்டு நல்லாவா இருக்குது? அத்தாண்ட வர போனே பேச முடியல, என்ன நினைக்காரோ தெரியல. போன் போடலான்ட்டா இவங்க பிரச்சனையே நமக்கு தலைக்கு மேல இருக்குது. இதுல அவருக்கு வேற போன் போட நேரம்லாம் போச்சு. அத்தானே நாளைக்கு நேர்லயே போய் பார்த்து சர்ப்ரைஸ் கொடுக்கலாம். அவருக்கு போன் போடுவோம் சும்மா நாளும். அத்தான் இன்னும் வர ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு சொல்லுவோம். கிளி கிளின்னு தான் கிளிப்பாரு மனுஷன், இருந்தாலும் வாங்கிக்கலாம். நாளைக்கு போய் சர்ப்ரைஸா போய் நிக்க வேண்டாம். சரி, போன் வேணா போட்டு பார்க்கலாம். இவரால சும்மா இருந்து சங்க ஊதி கெடுத்தான் ஆண்டின்னு சொன்ன கதையாட்டம் சும்மா இருக்கவளை சேர்த்து வை பிரிச்சு வைன்ட்டாரு. அவர் பாட்டு சொல்லிட்டு அங்க இருந்துகிட்டாரு. நம்ம எல்லாம் படாத பாடு பட வேண்டியதா இருக்கு. பவித்ரா என்ன பேசியிருப்பா, பாண்டி என்ன சொல்லியிருப்பாரு? சொந்தக்காரங்க தானே, ஒண்ணுக்குள்ள ஒண்ணுக்குள்ளதான் இருப்பாங்க. இருந்தாலும் பாண்டிக்கு முகமே சரியில்லையே, கோவமா பேசின பிள்ளைலாம் இருந்துச்சு. ஐயோ, இன்னும் என்னென்ன புகமா வரப்போகுதோ. இது தெரியாம இந்த அம்மாவும் அத்தையும் சாதகம் பார்க்க போயிருக்காங்க. யாருக்கு கல்யாணம் முடிய போகுதுன்ட்டு சாதகம் பார்க்க போயிருக்காளோ தெரியல. சொன்னா கேட்கவும் மாட்டுக்காக. என்னதான் செய்ய, நீ எப்படி அம்மாவே சமாளிச்சிடலாம், எப்படி இந்த வீட்டு பெரிய மனுஷிட்ட சமாளிக்க போறோன்ட்டு தெரியல. பார்க்கவே உக்கிரமா இருக்காங்க. கருப்பு சேலையும் கட்டி வெள்ளை முடியையும் வச்சு அதை பார்க்கவே பயமா இருக்கு. எப்படிதான் நம்ம எல்லாம் சமாளிக்க போறோமோ தெரியல. கடவுளே, ஒரு விரும்பினவங்கள கல்யாணம் பண்ணதுக்கு எம்புட்டு வேற சமாளிக்க வேண்டியதா இருக்கு. சரி, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போனை போட்டு பார்ப்போம். அதுக்குள்ள பவித்ரா போன் அடிக்கலான்ட்டு. பாண்டியத்தானே இப்படி பேசிட்டாரு நம்மள. பணத்துக்கு ஆசைப்பட்டாருன்னு நினைச்சிட்டாரு. நம்ம பணத்துக்கு ஆசைப்பட்டு அவர்கிட்ட பேசுதோம். அவருக்கு பணம் எவ்வளவுக்கு வேணும்? கடவுளே, எனக்கு நல்லதே விடியாதா என் விடியல்? ஒவ்வொரு நாள் நான் இப்படிதான் அழணுமா ஒன்னே நினைச்சு. ஏற்கனவே என்ன பெத்த பாவத்துக்கு எங்க அப்பா அழுது அழுதியே நோயாளியே ஆயிட்டாரு. இப்ப என்னையும் நீ நோயாளி ஆக்கலான்னு முடிவு பண்ணிட்டியாக்கும்? ஏன் எனக்கு மட்டும் ஏன் நிலைமை? இப்படி பேசுவான்ட்டு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. எல்லாரும் மாறிடுவாங்க. பணம் தான் முக்கியம் இந்த காலத்துல. பணம் இல்லாட்டி நம்ம பேசவே முடியாது. நம்ம பண்ணதான் ஒருவேளை தப்பா இருக்குமோ? பொண்ணி சொன்னான்ட்டு போய் நம்ம பேசியிருக்க கூடாது. நம்ம தான் பேச்சுவார்த்தை இல்லையே. திடீர்னு போய் பேசினா யார் தான் பேசுவாங்க? அப்படிதானே யாருனாலும் நினைப்பாங்க. இம்புட்டு நாள் இல்லாம இன்னைக்கு பேசுவாரா, பணம் காசுக்காக வரான்ட்டு நினைக்க தானே செய்வாங்க. அவரை சொல்லியும் குத்தம் இல்லை. என்ன செய்ய, நம்ம நேரம். நீ நம்ம பேசவே வேணாம். யார் சொல்லி நம்ம பேச வேணாம். நமக்கு என்னன்னு தலையில எழுதியிருக்கோ அதே நடக்கட்டும்.
ஹலோ, ஆ சொல்லு பொன்னி. பவித்ரா, என்ன குரல்லாம் ரொம்ப ஒரு மாதிரியா இருக்குது, அழுதீங்களா? ஐயோ, பாண்டி ஏதோ சத்தம் போட்டாரா என்ன? ஆமா, அதை என்னன்ட்டு நான் சொல்ல பொன்னி. வஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, பணத்துக்காக பேசுத அப்படின்ட்டாரு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, சே அப்படின்ட்டு. பணத்துக்காகவா நான் பேசுவேன் சொல்லு? எங்கள்கிட்ட இல்லாத பணமா? எங்கள்கிட்டயும் ஓரளவு காசு பணத்தோட தான் இருக்கும். அந்த அளவு வசதி இல்லாட்டாலும் என்னை இப்படி கேட்டுட்டாரு. எனக்கு கேவலமா ஆயிப்போச்சு பொன்னி. நான் தெரியாம அவர்கிட்ட பேசிட்டேன். நீ சொன்னன்ட்டு நான் பேசலானா? எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் பொன்னி, சின்ன வயசுல இருந்தே. அவருக்கு என்ன பிடிக்குமான்னு எனக்கு தெரியாது. நமக்கு பிடிக்குமே சரின்ட்டு தான் அத்தாங்கிற உரிமையில தான் பேசினேன். அதுக்கு அவர் பணத்தாசை பிடிச்ச மாதிரி பேசிட்டார். எனக்கு மனசு தாங்கவே இல்லை. பவித்ரா, என்ன மீன் குழம்பு ஆக்கியிருக்க? ஒரு வகை கொள்ளாது, உப்பு இல்ல புளி இல்ல. சரி, இத மனசு சாப்பிட முடியுமா? இப்படி அவருக்கு வச்சு கொடுத்து வச்சு கொடுத்தா அப்படி நோஞ்சானா ஆகி போனாரு. சமையல் ஒழுங்கா தெரியாது. போற இடத்துல போய் என்ன சில்லிய போறியோ? இல்ல சித்தி, நல்லா தானே வச்சேன். உப்பு புளியெல்லாம் ஊத்துனே சித்தி, நல்லாதான் இருந்துச்சு. வாயில வச்சு பார்த்தனே. என்னத்த நல்லா இருக்குது? நல்லாவே இல்ல. இப்ப வாயில தொட்டு வச்சு பார்த்தேன். புள்ள புளி இல்ல, காரம் இல்ல, ஒரு வகை கொள்ளாது. நல்லா தான் கறி வைக்க. யார்கிட்ட பேசியிருக்க எந்நேரமும் போன் எடுத்து எடுத்து? இல்ல சித்தி, என் ஃப்ரெண்டு ஏதோ லோன் கொடுக்கலாம், அதான் என்ன ஏதுன்ட்டு கேட்கலான்ட்டு பேசிட்டு இருக்கேன். என்னது லோனா? அப்போ எனக்கு பேர்லயும் கிடைக்குமா என்னன்ட்டு கேளு. என்ன குழம்பெல்லாம் பார்த்து எடுத்து வை, நல்லாவே இல்லை வர வர சமையல் பண்ணுது. சரி, நான் எங்க அம்மா வீடு வர போயிட்டு வரேன், வீடு அடைச்சிக்கிட்டு இரி. என்ன? ஆ சரிங்க சித்தி, கேக்குறேன். போயிட்டு வாங்க, நான் வீடை பூட்டிக்கிறேன். அம்மா சித்தி எல்லாரும் ஒரே வீட்டில் தான் இருக்கீங்களா? பரவாயில்லையே, இந்த காலத்துக்கு கூட ஜாயிண்ட் ஃபேமிலிஸ்லாம் இருக்க தான் செய்யுது. என்ன? இல்ல இல்ல பொன்னி, எனக்கு அம்மா கிடையாது. அம்மா சின்ன வயசுல நோய் போட்டு இறந்துட்டாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கேன்ட்டு அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்க தான் இவங்க. சித்தி என்னோட அம்மான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதான் சித்தி சித்தின்ட்டு கூப்பிட்டு அப்படியே பழகிடுச்சு. வீட்டுல எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. நான் தான் எல்லா வேலையும் செய்வேன். ஆனா வரக்கூடியவங்க போகக்கூடியவங்க எல்லார்கிட்டையும் வச்சு ஒன்னும் செய்ய மாட்டேக்கா, ஒன்னும் செய்ய மாட்டேக்கா, சமையல் பண்ண தெரியல, எந்த நேரம் போனும் கையுமா இருக்கா, அப்படி இப்படின்ட்டு தான் பேசுவாங்க. ஆனா கொடுமையெல்லாம் படுத்த மாட்டாங்க. நம்மளை இப்படி நாளாச்சு பாத்துக்கிட்டாங்க. அந்த நன்றிக்காக நான் எது சொன்னாலும் மறுப்பு சொல்லாம செய்வேன். அப்படியா? சாரி பவித்ரா, தெரியாம கேட்டுட்டேன். அம்மா இல்லையா உங்களுக்கு? அம்மா இல்லாட்ட எவ்வளவு கஷ்டம். என்ன ரொம்ப கொடுமையெல்லாம் படுத்துவாங்களோ? கொடுமையெல்லாம் படுத்த மாட்டாங்க. என்னமோ கொடுமையா என்னன்ட்டு எனக்கு சொல்ல தெரியல. சின்ன வயசுல இருந்து எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன். அவங்க காலையில 9 9:30க்கு எந்திப்பாங்க, காப்பி குடிப்பாங்க, டிஃபன் பண்ணவே சாப்பிடுவாங்க. அவங்க அம்மா வீடு எங்க பக்கத்துல தான், போயிட்டு போயிட்டு வருவாங்க அடிக்கடி. நான் எல்லா வேலையும் அதுக்கடையில பார்த்து பார்த்து வச்சுக்கிடுவேன். அவங்க அதுலயும் குறை தான் சொல்லுவாங்க. என் கதையை விடு பொன்னி, கேட்டா யாருனாலும் அழுவாங்க. அப்படிப்பட்ட கதை. எனக்கு பாண்டி இப்படி சொன்னதுல இருந்து ரொம்ப வருத்தமா இருக்கு பொன்னி.
அட இதுக்கா ஃபீல் பண்ணுவீங்க? ஃபீல் பண்ணாதீங்க பவித்ரா. ஆம்பளைங்க எல்லாரும் இப்படிதான். எப்படின்ட்டா எல்லாரும் இப்படின்னு சொல்லவும் முடியாது. ஏன் அத்தானும் இப்படிதான். <laughs> இல்ல சண்டை போட்டிருந்தோமா, பணத்துக்காக தான் பேசுறேன் அப்படி இப்படின்ட்டு சொன்னாரு. அதை புரிய வச்சு அவரை தெளிவுபடுத்தி ஒரு நிலைக்கு கொண்டு வரதுக்குள்ள நான் படாத பாடு பட்டுட்டேன். அப்புறம் தான் அவருக்கு புரிஞ்சுது நம்ம பேசினதே தப்புன்ட்டு. அத மாதிரிதான் எங்களுக்காக நாங்க பேசுறோம், அவர் கேட்டது தப்பு. உங்களுக்கு அப்படி இல்லை. நீங்க பாண்டிட்ட பேசியே ரொம்ப வருஷம் ஆகுது. திடீர்னு நீங்க போய் பேசினா, ஆமா வாமா தாயே உன்னதான் தேடிட்டு இருந்தேன், வாமா கல்யாணம் பண்ணிக்கலாம், எல்லாரும் நல்லா இருக்காங்களா, இப்படியா பேசுவாங்க? அதெல்லாம் கண்டிப்பா பேசவே மாட்டாங்க, இப்படிதான் பேசுவாங்க. அதுவும் இல்லாம பாண்டிட்ட துட்டு வேற அதிகமா இருக்கா, கண்டிப்பா இப்படிதான் பேசுவாங்க. நான் நினைக்கதான் செஞ்சேன் இப்படிலாம் பேசுவாருன்ட்டு. கரெக்டா அப்படிதான் பேசியிருக்காரு. கவலைப்படாதீங்க பவித்ரா, எல்லாம் மாத்தலாம். நம்மளால முடியாத என்ன இருக்கு சொல்லுங்க.
அப்படியா? உங்க அத்தானும் இப்படிதான் ஒண்ணு பேசினாரா? இல்ல எனக்கு இப்படிலாம் கேட்டு பழக்கம் இல்லையா, ஒரு மாதிரியாவே இருந்துச்சு. அதான் அவருக்கு என்ன பிடிக்கல போல பொன்னி. பிடிச்சிருந்தா ஆனா அப்படின்னு சொல்ல முடியாது. பார்த்த உடனே என்ன தெரியல, நான் விவரமா சொன்ன உடனே நீயா நல்லா இருக்கியா, வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா, என்ன இப்படி வளர்ந்துட்ட, ஆளே தெரியல அப்படி இப்படின்னு நல்லா தான் பேசினாரு. அதுக்கப்புறம் நான் உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்ச அப்புறம் தான் இப்படிலாம் வஞ்சாரு.
வேற என்ன, நல்லா தானே பேசியிருக்காரு மனுஷன். நீங்க என்ன பொசுக்குன்னு குறை சொல்லிட்டீங்க? இப்படி பேசும்போது எல்லா ஆம்பளைகளும் ஏத்துக்காவான்னு நம்ம சொல்ல முடியாது பவித்ரா. செலவு ஏத்துக்கிடுவாங்க, ஆ சரிம்மா கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு. மேக்சிமம் நல்லா அவங்க எதிர இப்படி இதை வந்து ஏத்துக்கிட மாட்டாங்க. <laughs> அந்த விதத்துல பாண்டி நல்லா வருதேன். ஒரு பொண்ணு சொன்னோன்னே ஆ சரி அப்படின்ட்டு பக்கலே வரலையே, இதுலயே நீங்க புரிஞ்சுக்கிட வேணாம். <laughs> பவித்ரா ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் கொடுங்க, கண்டிப்பா உங்களை புரிஞ்சுக்கிடுவாரு கண்டிப்பா. அது இல்லாம நான் வேற அவரை இங்க இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னா இதுக்காகவாது உங்கள்கிட்ட வந்து பேசதான் போறாரு. நீங்க வேணா பாருங்களேன்.
இல்ல பொன்னி, நான் நாளைக்கு இதே நேரம் இதே டயத்துக்கு இங்க வருவேன். உங்க மனசுல என்ன படுதோ அதை சொல்லுங்க தான் அப்படின்ட்டு தான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அவர் நாளைக்கு வந்துட்டாருன்ட்டா நல்ல செய்திதான், வரலன்ட்டா அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
எதையுமே பாசிட்டிவா நினைங்க, கண்டிப்பா பாசிட்டிவாவே நடக்கும். நாளைக்கு மட்டும் இல்ல, நாளை கழிச்சுமே நீங்க டைம் எடுத்துக்கிடுங்க சரியா? நான் நாளைக்கெல்லாம் ஊருக்கு கிளம்பிடுவேன். அதனால எதுனாலும் எனக்கு ஃபோன் போடுங்க.
ஆ சரி பொன்னி, ஊருக்கு போறீங்களோ? சரி சரி, நல்ல விதமா போயிட்டு வாங்க. என்னவோ நீங்க எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஃப்ரெண்டு. என் மனசுல உள்ளதை சொல்லதுக்கு யாருமே இல்லையே நினைச்சிட்டு இருந்த தருணத்துல கடவுள் உங்களை எனக்கு அனுப்பியிருக்காரு. <laughs> பாண்டி என் கூட சேருகாரோ இல்லையோன்ட்டு எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு ஒரு நல்ல ஒரு தோழியை கொடுத்துருக்காரு. அதுக்கே கடவுளுக்கு நான் நன்றி சொல்லணும். ம் சரி, நீங்க சொல்ற மாதிரி ஒரு நாள் பார்க்கலாம். இல்லாட்டா கடவுள் விட்ட வழி. என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. என்ன எதுனாலும் என்ன கூப்பிடுங்க, எப்பனாலும் கூப்பிடுங்க சரியா? பேசுறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். <laughs> சரிங்க, வைக்கட்டுமா?
ச்சே, பாவம் அந்த பொண்ணுக்கு அம்மா வேற இல்ல. சித்தி என்னெல்லாம் கொடுமைப்படுத்துறாளோ என்னமோ. யார்ட்டையா மனசு விட்டு பேசணும்ட்டு அதுக்கு ஆதங்கம் இருக்குது. போன்ல அவ்வளவும் பேச வேண்டாம்னு நினைக்குதா போல. பாவம்ல, நல்ல ஃப்ரெண்டு தான் நமக்கு கிடைச்சிருக்கா. அவளுக்கு கஷ்டத்துல கண்டிப்பா நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணியே ஆகணும். இந்த பாண்டி வேற இப்படி பேசி கூட கொஞ்சம் மனசை கஷ்டப்படுத்திருக்காரு. ச்சே, எல்லா ஆம்பளைங்க இப்படிதான் போல. பணம் பணம்ன்ட்டு ஒரு பொண்ணு ஒரு ஆணை நம்பி இருந்தா பணத்துக்கு மட்டும் தான் நம்பி இருப்பாளா? இது புரிய மாட்டுக்கு சில கூமுட்டைகளுக்கு. என்ன பாண்டி சீக்கிரமே வந்துட்டாரு? அம்மாவும் அத்தையும் வேற இல்லையே. சரி பாவம், சாப்பாடு வேணா வச்சு கொடுப்போம்.
ச்சே, கடவுளே, ஏன் என்னை இப்படி சோதிக்க நீ? நம்ம விரும்பின பொண்ணுக்கு நம்மள பிடிக்க மாட்டுக்கு, நம்ம விரும்பாததுக்கு நம்மள பிடிக்குது. இதான் நீ விளையாடக்கூடிய விளையாட்டாக்கும். எனக்கு எந்த பொண்ணும் வேண்டாம் சாமி, என்னை பழைய மாதிரியே மாத்தி தயவு செஞ்சு. எனக்கு சித்திரவதை தாங்க முடியல, மனசுக்குள்ள வச்சு வச்சு. ச்சே, இந்த பொண்ணு விஷயத்தையே நான் நீ எப்படி வீட்டுல சொல்ல, என்னென்ன பிரச்சனை வெடிக்கும்ட்டு நான் இருக்கேன். அதுக்கு இடையில இன்னொரு பிரச்சனையை தூண்டி விடுதியே. நீ பெரிய ஆளுதான். நான் ஒழுங்கா என் வேலையை பார்த்து எம்புட்டு நான் ஆச்சு தெரியுமா? அம்மா வேற பணத்தை எங்க பணத்தை எங்க கணக்கு கொடுன்னு கேக்குது. அக்கௌண்ட்ல போட்டுட்டேன் அக்கௌண்ட்ல போட்டேன்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்டு இருக்கேன். இன்னும் யார்கிட்டயும் போய் வசூல் கூட என்னால பிரிக்க முடியல. இவ என்னைக்கு என்ன பிடிக்கலன்னாலும் அன்னையில இருந்து என் மனசே உடஞ்சிருச்சு. பவித்ரா கூட நல்ல பொண்ணுதான் பாரு, சின்ன பிள்ளையில பார்த்தது எப்படி வளர்ந்துருச்சு. பொம்பளை பிள்ளைங்க சீக்கிரம் வளர்ந்துரும்னு சொல்லுவாங்க, அது என்னமோ சரியாத்தான் இருக்குது. ஆளே அடையாளம் தெரியல, பெரிய மனுஷியாட்டம் வந்து நிக்குதா பாரு. ஆரஞ்சு மிட்டாய் எல்லாம் வாங்கி கொடுப்போம், அதெல்லாம் இன்னும் ஞாபகம் வச்சிருக்கு. நல்ல புள்ளதான். என்ன செய்ய, என் மனசுதான் எதையுமே ஏத்துக்கிட மாட்டுக்க. என்ன அம்மா எங்கேயும் காங்கல? அம்மா, ஐயோ சாதகம் பார்க்க போனான்னு சொன்னாங்களே. ஐயோ இது வேற ஒரு புது குழப்பம். ச்சே, என்னைக்கு இந்த பொண்ணிய பார்த்தனோ அன்னைக்கு புடிச்ச பிரச்சனை இன்னும் ஓஞ்ச பாடு இல்ல. நீ சாதகம் பார்த்து என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல. சாதகம் பார்க்க போறேன்னு சொன்னா அவ பாட்டு இருக்கட்டும் பாத்துட்டு வரட்டுங்க. என்ன நினைச்சிட்டு இருக்காளோ? ஒருவேளை நம்ம கல்யாணம் பண்ணலான்னு ஐடியால இருக்காளா? ஓ, பைத்தியம் தான் பிடிக்கல எனக்கு.
என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க? வீட்டுல யாரும் இல்ல, அத்தையும் அம்மாவும் ஜாதகம் பார்க்க போயிருக்காங்க. சாப்பாடு எதுவும் வைக்கட்டுமா?
பொன்னி, நீ என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்க? எம்புட்டு அசால்ட்டா சொல்லுத சாதகம் பார்க்க போயிருக்காங்கன்ட்டு. எனக்கு திக்கு திக்குங்குது. இல்ல நீ என்னதான் முடிவுல இருக்க சொல்லு. என்னைய கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சிருக்கியா, இல்ல வேணான்ட்டு நினைச்சிருக்கியா, இல்ல சாதகம் பார்க்க அசால்ட்டா இருக்குதியா? அதான் கேக்கேன்.
இங்க பாருங்க பாண்டி, சும்மா கல்யாணம் கல்யாணம் பேசாதீங்க. நான் யாருக்குமே சொல்லிட்டேன், என் நிலைமையெல்லாம் சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லிட்டு இருக்காதீங்க. என்ன சாதகம் தானே, கல்யாணம் ஒன்றும் முடிக்க போறது இல்லையே. சாதகம் தானே, பார்க்கத பார்க்கட்டு, அவங்க திருப்திக்கு என்னென்ன செய்யணுமோ செய்யட்டு. நான் ஏன் அத்தானை தான் கல்யாணம் பண்ணுவேன். உங்களுக்கு திருப்தி இருந்தா உங்க ஊர்ல ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து சீக்கிரமே கல்யாணத்தை பண்ணுங்க, அதான் எனக்கு நல்லது. சொல்லுங்க, சாப்பாடு வைக்கவா வேணாமா? ஐயோ பாவமே, சீக்கிரம் வந்துட்டேங்களா, சாப்பாடு வைக்கவான்னு கேட்டா கல்யாணம் கல்யாணம்ட்டு.
அம்மா தாயே, எனக்கு சாப்பாடு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு போறியா? நீ வந்தாலே எனக்கு பைத்தியம் பிடிக்குது, போ.
நான் போத்தான் போறேன், எங்கிட்டா இருக்க போறேன். ஏதோ பாவம் மேய்ச்ச பசியோட வந்திருப்பாரா, சாப்பாடு வைக்குமான்னு கேட்டேன். அம்புடுதான், என்னமும் செய்யுங்க. நான் என் அத்தான்ட்ட பேச போறேன்ப்பா.
அது எவன்ட்டு தெரியல, அத்தான் அத்தான் அத்தான்ட்டு சும்மா காதுபட தலை வலிக்குது. கடவுளே, ஏன் என்னைய போட்டு இந்த பாடா படுத்துது நீ?
இவரை இப்படியே விடக்கூடாது, கொஞ்சம் கடுப்பு ஏத்தணும். அப்பதான் நாளைக்கே போய் பவித்ராட்ட பேசுவாரு. செல்விட்ட போன் போட்ட மாதிரி பேசுவோம். ஆ செல்வி சொல்லுடி, நல்லா இருக்கியா? காலையிலே போன் போட்டிருந்தியே, எனக்கு கொஞ்சம் பிஸியா இருந்தேன், அதான் எடுக்க முடியல. என்ன நல்லா இருக்கியா? உங்க தாத்தாலாம் நல்லா இருக்குதா? என்ன நானா? நான் இங்கேயே தான் இருக்குதேன். நாளைக்கு தாண்டி கிளம்பணும். கல்யாணமா? என்னடி உளறுத? நான் என் அத்தானை தான் கல்யாணம் பண்ணுவேன், வேற யாரையாச்சும் கல்யாணம் பண்ண முடியுமா என்ன? பொண்ணு கிடைக்கலன்ட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நம்ம கழுத்தை நீட்ட முடியுமா என்ன சொல்லு?
கொழுப்ப பாரேன், பொண்ணு கிடைக்கலன்ட்டு போனமா என்னன்னு சொல்ல, தலையெழுத்து தலையெழுத்து.
ஆமாடி, அவருக்கு பொண்ணு அமையலன்ட்டு தானே அவங்க அம்மா நம்ம ஊருக்கு வந்து பொண்ணு கேட்க வந்தாங்க. இல்லாட்டா வருவாங்களா சொல்லு? என்ன வேலை வெட்டி இல்லாம சொத்து சுகம் இல்லாதவங்களா அப்படின்னா கூட சரின்ட்டு சொல்லலாம். சொத்துக்கு பஞ்சமே இல்லை, பணத்துக்கும் பஞ்சம் இல்லைன்னு வையேன். நல்லா இருக்காக வீடும். பிற என்னடி பொண்ணு கிடைக்கிறதுக்கு? எல்லாம் பொண்ணு ஒன்றும் அமையல, அதனால தான் நம்மளை தேடி வந்தாங்க. எங்க அம்மாவும் சொத்து பத்த பார்த்து வாயை பிளந்துட்டு ஆன்ட்டு நின்றுச்சு. நம்ம அந்த சொத்துக்கெல்லாம் ஆசைப்படுறோம் இல்லை, நம்ம நல்ல மனசுக்கு தான் ஆசைப்படுவோம். அது என் அத்தானுக்கு நிறையவே இருக்கு. இந்த மூஞ்செல்லாம் எவ கல்யாணம் பண்ண போறா சொல்லு? ஆளும் மண்டையும் எனக்கே பார்க்க சகிக்கல. என்னை விட எவ்வளவு அழகா உள்ளவ கல்யாணமா வேணா பண்ணுவா? வாய்ப்பே இல்லடி. கடைசி வரை இப்படியே இருக்க வேண்டியதான். அவங்க அம்மாக்கு வேலை பார்த்து வேலை பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். இதான் இவனுக்கு தலையெழுத்து. என்னன்ட்டு சொல்ல, நல்லா இருக்குதே. அவருக்கு பொண்ணு அமையலன்ட்டா நான் கல்யாணம் பண்ணணுமாக்கும்? அதுக்கெல்லாம் இந்த வேலை போக மாட்டேன் அந்த பொண்ணி.
அடியே என்ன ரொம்ப அழகா இருக்கன்ட்டு திமுறா? உன்னை விட அழகான பொண்ணு 1000 பொண்ணு வருண்டி என் பரத்தால. வேண்டான்ட்டு இருக்கேன். எனக்கு இந்த பொண்ணுங்க பரத்தால போய் எனக்கு பழக்கம் இல்ல. வாய காமிக்க உன்னை விட அழகானவ இதே ஊர்ல இருக்காடி. இந்தா இன்னைக்கு காலையில கூட உன்னையத்தான் கல்யாணம் பண்ண போறேன்ட்டு நிக்கா ஒத்த கால்ல. நான் தான் முடியாதுன்ட்டு வந்திருக்கேன். இவ பேசுற இந்த வாய்க்காவது அந்த பவித்ரா பிள்ளைய கல்யாணம் பண்ணணுன்ட்டு தோணுது. அம்புட்டு வாயில பேசுதா என்னமோ எனக்கு பொண்ணே கிடைக்காத மாதிரி. என்ன ஏன் அழகுக்கு என்னடி, அழகாத்தான் இருக்கேன். ஆம்பளை எப்படி இருந்தா என்ன, எப்படி இருந்தாலும் அழகுதான். வாய பேசுற பாருடி, இந்த பவித்ராவையே கல்யாணம் பண்ணி உனக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வரல, அப்புறம் பாத்துக்க.
ஜோசியரையா, அன்னைக்கே வந்தவங்கள பார்க்க நீங்க வீட்டுல இல்லைன்னு சொன்னாங்க. அதான் சரி இன்னைக்கு ஜாதகத்தை பார்த்துட்டு போமேன்னு வந்தோம்.
நேத்து போன் போட்டிருந்தீங்களே, நீங்க தானோ? சரி சரி. ஆமாம்மா, வயசாயிட்டுல, முன்னாடி எல்லா இடமும் கூப்பிடுவாங்க, போய் ஜாதகம் பார்த்து கொடுப்பேன். இப்ப முடிய மாட்டுக்கு. அன்னைக்கு கூட நீ வந்துருக்கீங்களா, ஆஸ்பத்திரிக்கு தான் போயிருந்தேன். என்ன சொல்லுங்க, கல்யாணத்துக்கு ஜாதகம் பார்க்கறதுக்கு வந்திருக்கீங்களோ? இந்த ஜாதகம் தானே யாருக்குமே பார்க்க தந்தீங்க. இது வந்து மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் அந்த அளவுக்கு பொருத்தம் இல்லைன்னு அன்னைக்கே நான் சொல்லிட்டேனே.
அது நீங்க ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி பார்த்ததுல, இப்ப இந்த குரு பயிற்சி அது இதெல்லாம் மாறி இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதான் கொண்டு வந்தேன். கொஞ்சம் நல்லா பாருங்க பொருத்தம் இருக்கான்னு. முக்கியமான பொருத்தம் 3 இருந்தா கூட போதும். அந்த நிக்கல அவங்க தான் சம்மந்தி, <laughs> பொண்ணோட அம்மா. சரி பாத்துட்டு மாதிரி அடுத்தவங்க கிடையாது, நம்ம சொந்தத்துல உள்ளதுதான். அதான் எனக்கு இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணணும்ட்டு ஒரு எண்ணம். பார்த்து சொல்லுங்களா.
4 மாசத்துக்கு முன்னாடி சொன்னதானம்மா இப்பவும் சொல்ல முடியும். இதுக்குன்னு உங்க சொந்தக்காரங்கன்னு சொல்லி மாத்தி நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா ஒருக்க கூட பாக்கேன் ஏதாவது பரிகாரம் பண்ண முடியுமான்ட்டு. அம்மா, இந்த ஜாதகம் அந்த அளவு விசேஷம் இல்ல. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா அந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பாங்கன்ட்டு சொல்ல முடியாது.
என்னையா சொல்லுவீங்க? கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. குடும்பத்துக்குள்ள சொந்த விட்டு போக கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். பிள்ளைக்கும் பையனுக்கும் ரொம்ப விருப்பமா இருக்காங்க. கெட்டினா அவன் அவளைத்தான் கட்டுவேன்னு, அவளும் அவனை தான் கட்டுவேன்ட்டு ஒத்த கல்ல ரெண்டு பேரும் இருக்காங்க. எங்களுக்கும் பிரிக்கிறதுக்கு மனசு இல்ல. அதான் இருந்தாலும் மனசுக்கு ஒரு இதா இருந்துச்சேன்னு சொல்லிட்டு தான் கொண்டு வந்தோம்.
அப்படின்னா நீங்க ஜாதகமே கொண்டு வந்திருக்க வேண்டாமே. மனப்பொருத்தத்தை பார்த்தே கல்யாணத்தை முடிச்சிருக்க வேண்டியதானம்மா. எதுக்கு ஜாதகத்தை பாப்பானே? அவங்களுக்குள்ள நல்லா பிடிச்சிருக்கு, உங்களுக்குள்ளேயும் ஒத்து போச்சுன்னா கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதானே. இதுக்கு எதுக்கு ஜாதகத்தை பார்க்க கொண்டு வந்தீங்க? ஜாதகத்துல என்னத்த இருக்கோ அதை நம்ம சொல்ல முடியும். இதுக்குன்ட்டு பொய் சொல்ல முடியாது இல்ல. இந்த ஜாதகத்துக்கும் இந்த ஜாதகத்துக்கும் பொருத்தம் இல்ல, முக்கியமான பொருத்தம் கூட இல்ல, எந்த பொருத்தமும் இல்ல. ஒரு 2 பொருத்தம் இருக்கு, அதுவும் அந்த அளவுக்கு விசேஷமான பொருத்தம் இல்ல. அதனால இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் பண்ணதை விட சும்மா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு மன பொருத்தம் இருந்துச்சுன்னா உங்க குலதெய்வம் கோயிலையோ எங்கிட்டாவது பூ கட்டி போட்டு பாருங்க. அதுல விருப்பம் கொடுத்தாங்கன்னா கல்யாணத்தை முடிச்சுக்கோங்கம்மா. ஆனா இது பொருத்தம் இல்ல.
முக்கியமான பொருத்தம் கூட இல்லையா? சரி, நீங்க சொல்ல மாதிரி பூ கட்டி போட்டு பார்க்கலாம்ல. அப்படி செஞ்சா பூ விழுந்தா நம்ம விரும்பின மாதிரி பண்ணலாம்ல. அதனால ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் வராதே.
ஏமா, ஜாதகம் பார்க்கணும்னு அவசியம் இல்ல. உங்களுக்குள்ள மனசு பொருத்தம் புடிச்சிருச்சுன்னா கல்யாணத்தை முடிச்சிருங்க. ஜாதகம் பார்த்துதான் கல்யாணம் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்ல. அது உங்களுக்கு ஏற்கனவே பிடிச்சிருச்சு இல்ல, குடும்பத்துக்காரங்க சொந்தக்காரங்க ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருச்சு. அப்ப நீங்க கல்யாணத்தை முடிங்க. ஒரு கோயில்லையோ இல்ல உங்களுக்கு விளக்குக்கிட்டயோ ஒரு பூ கட்டி போட்டு பாருங்க. அதுல விருப்பம் இருந்தா தாராளமா நடத்துங்கம்மா. ஆனா ஜாதகப்படி இது இதுக்கு சேராது, அம்புட்டுதான்.
ஆ சரிங்க ஐயா, அப்ப நாங்க கோயிலே போட்டு பாக்குறோம். நாங்க துட்டு.
இல்லம்மா, காசெல்லாம் வேணாம். பொருத்தம் இருந்தா கூட மன சந்தோஷம்ட்டு வாங்குவேன். பொருத்தம் இல்ல இல்ல வேணாம்.
சரிங்க ஐயா, அப்ப நாங்க வாரோம்.
போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க.
என்ன நீ இப்படி சொல்லிட்டாங்க சாதகம் பொருத்தலன்ட்டு, என்ன செய்ய? நமக்கு தானே தெரியும் சாதகம் பொருத்தலன்ட்டு, அவங்களுக்கு தெரியாதுல்ல. இந்த மீனா, யார்ட்டையும் எதுவும் சொல்லாத, பெசாட்டு இரி. கோயில்ல போய் நம்மளே போய் பூ கட்டி போட்டு பார்த்து கல்யாணத்தை முடிப்போம். என்ன யாருக்கும் எதுவும் தெரிய வேணாம்.